நமது எடிட் மீடியா நெட்வொர்க் டாக்டர் இப்ராஹிம் சுலைமான் அவர்கள் இணைந்துள்ளார்கள். அவருடன் நமது நாட்டின் பெருமை, அவருடைய நாட்டின் பண்புகள், அவருடைய சட்டத்திட்டங்கள், நமது கலை கலாச்சார தொடர்புகளை பற்றி அவர் உங்களுடன் இன்று பகிர்ந்தார்.
நான் போனதில்லை, ஸ்ரீலங்கா போனேன். கொஞ்சம் சின்ன சின்ன ஊரெலாம் போய் பார்த்துட்டு அப்புறம் கோவா போயிட்டு இப்போ வந்து சென்னைக்கு வந்துருக்கேன். சென்னைக்கு இந்த ஃபேமிலியை மீட் பண்ணுறேன். அதான். ஓகேவா?
உங்கள் நாட்டு சிங்கப்பூருக்கும் இங்கே இந்த நாட்டுக்கும் என்ன வித்தியாசம்? சுத்தம் சுகாதாரமாக இருக்கா?
சிங்கப்பூருக்கும் சென்னைக்கும் நிறைய வித்தியாசம். 100க்கு 1% இல்லை. அங்கே வந்து எல்லாம் வந்து ரொம்ப தூய்மை, கட்டாயம். இங்கே ஒரு சிறு முடியாது, குப்பை போட முடியாது, எச்சி துப்ப முடியாது. ரொம்ப சுத்தமான நாடு. ரெண்டாவது வந்து இங்கே வந்து டிராஃபிக், அங்கே ஹார்ன் அடிக்கக்கூடாது, அடித்தா ஃபைன். சாதாரணமாக அடிக்கக்கூடாது ஹார்ன், அதுதான் ஃபைன், 300 ஃபைன் அடிப்பாங்க. இங்கெல்லாம் போட்டு அடிச்சுட்டே இருக்காங்க ஹார்னு, ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ரெண்டாவது அங்கே வந்து சாலையெல்லாம் வந்து ஒழுங்காக இருக்கும். பஸ்ஸுக்கு ஒரு சாலை இருக்கும், மோட்டார் சைக்கிளுக்கு ஒரு சாலை இருக்கும். அப்புறம் இது என்ன நடப்பாதை அது ஒரு சாலை, சைக்கிள் ஒரு சாலை. சைக்கிள் எப்படின்னா நீங்கள் ஒரு இடத்துல நீங்கள் வந்து சிங்கப்பூர் முழுக்கும் அதே பாதையில் போகலாம், நீங்கள் ரோட்டுக்கு போக தேவையில்லை. உங்களுக்கு வந்து ஆக்சிடென்ட் வந்து சான்ஸ் இல்லை. அப்போ இது வந்து கவர்மெண்ட் வந்து நிறைய வந்து ஒரு ஃபண்ட் கொடுக்குறாங்க. ஒரு வருஷத்துக்கு ஒரு சுமாராக வந்து சராசரி மனுஷனுக்கு வந்து $4000 கொடுக்குறான். என்ன எனக்கு வந்து இப்போ $4000 கிடைக்குது. வயசு கூட உள்ளவங்களுக்கு வந்து 7000 கிடைக்கும். அந்த வீட்டை பொறுத்து இருக்குது. நான் வந்து 4 ரூமில் இருக்கிறேன். அப்போ எனக்கு வந்து இந்த மாதிரி காசு 3 ரூம் உள்ளவங்களுக்கு வந்து கூட கிடைக்கும், 7000 வெள்ளி ஒரு வருஷத்துக்கு. அப்புறம் இன்னொன்று வந்து தண்ணி காசு, எலக்ட்ரிக் காசு, இது வந்து 3 மாதம் வாட்டி கவர்மெண்ட் வந்து அது கொடுக்கும். அந்த கவர்மெண்டே வந்து கொடுத்து அவங்களே காசு வெட்டிடுவாங்க. அது ஒன்று. இந்த ஜிஎஸ்டி அது கொடுத்தாலும் கொடுத்துட்டாலும் அவங்க ஜிஎஸ்டி வந்து வருஷத்துக்கு 3 வாட்டி கொடுப்பாங்க ஜிஎஸ்டி. அப்புறம் வந்து படிப்புக்கு வந்து வருஷத்துக்கு 4000 கொடுப்பாங்க, $4000. அந்த டாலர் வச்சு நீங்கள் படிக்கலாம், உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றலாம். அது மாதிரி இப்போ நான் அதுதான் படிச்சுட்டு இருக்காங்க. அதான் பெரிய பெரிய கோர்ஸ் இருக்காங்க. 104 கோர்ஸ் எடுத்துட்டேன். இப்போ தமிழ் எழுதுகிற கோர்ஸ் வந்து
அந்த கோர்ஸில் உங்களுக்கு பிடித்த கோர்ஸ் எது?
எல்லா கோர்ஸ், எல்லா கோர்ஸ் முதலாம் நான் எழுதுகிற கோர்ஸ் வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங். எப்படி வந்து நம்ம வந்து இது இன்டர்நெட் எப்படி வியாபாரம் பண்ணுறது அது. அதுக்கு அடுத்து வந்து என்வாயர்மெண்டல் கோர்ஸ், அது 3 course, phase 1, phase 2, phase 3, phase 4. எப்படி வந்து ஹவுஸ் சுத்தம் பண்ணுறது, எப்படி ஹாஸ்பிட்டல் சுத்தம் பண்ணுறது, எப்படி ஏர்போர்ட் சுத்தம் பண்ணுறது, எப்படி பப்ளிக் எப்படி சுத்தம் பண்ணுறது, இதெல்லாம் சொல்லிக்கிட்டேன். அது அப்புறம் வந்து இன்னும் வந்து எப்படி வந்து நம்ம வந்து சமையல் செய்கிறது, என்ன சமையல் வேணும், வெஜ் சமையலா, அப்புறம் வந்து கேக் செய்கிறதா, ரொட்டி செய்கிறதா, அதெல்லாம் கற்றுக்கிட்டேன். இப்போ எனக்கு வந்து ரொட்டி செய்ய தெரியும், கேக் செய்ய தெரியும். அப்புறம் இன்னும் வந்து இந்த பூ எப்படி சோடிக்கிறது, தயிர் எப்படி செய்கிறது, எல்லாம் கோர்ஸ் இருக்குது. சுமார் ஒரு 100க்கு மேலே ஒரு கோர்ஸ் இருக்குது. எது படிச்சிருக்கோ அதை செய்யலாம்.
மருத்துவ சம்பந்தமான கோர்ஸ்கள் எது?
மருத்துவ சம்பந்தம் நான் வந்து தனியாக படிக்கிறேன்.
ஃபர்ஸ்ட் எய்ட்
புக்கு வாங்கி படிக்கிறது. ரெண்டாவது வந்து
ஃபர்ஸ்ட் எய்ட் முடிச்சிருப்பீங்களா சார்?
முடிச்சிருக்கேன். ரெண்டாவது மெடிக்கல் வந்து நியூட்ரிஷன் அந்த சாப்பாடு உணவை பற்றி நான் படிச்சிருக்கேன். எப்படி சாப்பிடணும், என்ன சாப்பிடணும், எப்போ சாப்பிடணும், எவ்வளோ சாப்பிடணும், இந்த மாதிரி உணவு, காய்கறிகள், பழங்கள், அந்த மாதிரி படிச்சிருக்கேன். எக்ஸசைஸ், என்ன எக்ஸசைஸ் உடம்புக்கு ஒத்து போகும், அதெல்லாம் படிச்சிருக்கேன்.
மக்களுக்கு என்ன அறிவுரை கூறுறீங்க?
மக்கள் என்ன அது உணவு சாப்பிடணும். ரெண்டு வேளை சாப்பாடு சாப்பிடணும். காலை உணவு, மத்தியான உணவு. நைட்டு சாப்பிடக்கூடாது, நைட்டு சாப்பிடவே கூடாது. முடிஞ்சால் பழம் சாப்பிடலாம், இல்லை பால் குடிக்கலாம். சோறு சாப்பிடவே கூடாது. எந்த வகை மாவு பொருள் சாப்பிடவே கூடாது. சாப்பிட்டீங்கன்னா வந்து டயபெட்டிக் ஏற்படும், எல்லா நோயும் ஏற்படும். ஏன்னா நீங்கள் வந்து ஒரு தட்டை சோறு சாப்பிட்டீங்கன்னா அது 75 கேலரி சீனி இருக்குது. ஏன்னா சோறு வந்து சீனி தான். அப்போ நீங்கள் 3 வேளை சாப்பிட்டீங்கன்னா சோறு 75 கேலரி சீனி. அப்புறம் இந்த டீ காஃபி வந்து சீனி சொல்கிறாங்க, அதெல்லாம் வந்து பொய். அதெல்லாம் வந்து அது சாப்பிடலாம். அது அந்த சீனி வந்து 0 கலோரி. 2 கரண்டி சீனி சாப்பிட்டீங்கன்னா பெரிய கரண்டி, அது கொஞ்சம் ஒரு 2 3 மீட்டர் போனால் முடிஞ்சு போயிடும், தெரிஞ்சு போயிடும். நான் வந்து 1953 வந்து நான் பிறந்தது 1947. சிங்கப்பூர் போனது இந்தியாவிலேருந்து 1953, 5 வயசில் போனேன். அப்புறம் திருப்பி வந்து 81 வந்தேன். வந்து என் பழைய பூர்வீகமான வீடை பார்த்துட்டு அப்புறம் திருப்பி போனேன். அப்புறம் அடிக்கடி வந்து 215, 218, எனக்கு 19 கோயிலிருந்து நான் 3 4 வாட்டி வந்திருக்கேன் சென்னைக்கு. நம்ம ஃப்ரெண்டு மிஸ்டர் ஜோதியை பார்க்க வந்திருக்கேன். இப்போ நான் வந்து ஆரம்பத்தில் வந்து 65லேருந்து 85 நான் புக்கு வியாபாரம் பண்ணியிருந்தேன். புக்கு பிரிண்ட் பண்ணி பிள்ளைங்களுக்கு படிப்புக்கு செஞ்சோம். இப்போ நான் வந்து ஆரம்ப கல்வி 1லேருந்து 6, 6லேருந்து 9 புக்கு நான் பிரிண்ட் பண்ணி நாங்கள் ஒரு 2 மில்லியன் காப்பீஸ் பிரிண்ட் பண்ணியிருக்கேன். எங்கள் வாழ்க்கையில் பிரிண்ட் பண்ணி நாங்கள் மாணவர்களுக்கு வந்து புத்தகம் கொடுத்துருவோம். இப்போ நான் செய்கிறது வந்து 85 பேருக்கு நான் செய்கிறது வந்து மூலிகை வியாபாரம், மூலிகை நியூட்ரிஷன், ஆயுர்வேதிக், ஹோமியோபதி, அந்த மாதிரி மூலிகை வந்து வெளிநாட்டிலேருந்து ஏற்றுமதி செஞ்சு சொந்தமாக வந்து அதை பேக் பண்ணி சொந்த லேபிள் போட்டு சொந்த கம்பெனி பாடி பவர் ஷாப் ப்ராடக்ட்ஸ் அது வந்து நான் வெளியாக்குறேன். இப்போ நான் வந்து இது வந்து சும்மா ஒரு ஒரு சுற்று சின்ன பிள்ளைங்களுக்கு டான்ஸு இருக்குது. நாங்கள் தமிழ் முக்கியம்.
தமிழ் எல்லாரும் கற்றுக்கொள்றாங்களா?
எப்படின்னா சிங்கப்பூரில் வந்து முதல் மொழி ஆங்கிலம், ரெண்டாவது மொழி தாய்மொழி. நீ தமிழாக இருந்தால் தமிழ் படிக்கணும், சீனம் படிக்கணும், ராய் அந்த மாதிரி. இப்போ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு பாஸ் ஆகணும், ரெண்டாவது போகணும்னா தமிழ் தெரிஞ்சு தமிழ் பாஸ் ஆகணும். இல்லைன்னா வந்து அந்த ப்ரொமோஷன் இல்லை. அது மாதிரி படிக்கணும்.
கண்டிப்பா படிக்கணும்.
தாய்மொழி ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி அது வந்து பழைய அந்த எங்களோட பிரைம் மினிஸ்டர் வந்து கொடுத்த உறுதி.
தமிழ் மொழியை வளர்க்குறதுக்கு உங்களுடைய வழிமுறைகள் என்ன? தமிழை வளர்ப்பது.
தமிழ் படிக்கணும், தமிழ் படிக்கணும், புக்கு இதே படிக்கணும், புக்கு படிக்கணும். புக்கு வந்து எப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நான் எப்போதும் புக்கு கையில் இருக்கும்.
இப்போ எல்லாருமே வந்து ஃபோன் கம்ப்யூட்டர், அது வந்து கண்ணுக்கு கூடாது.
அது ஃபோன் வந்து இன்றைக்கு படிக்கிற நியூஸ் வந்து 2 நாள் 3 நாள் தெரியாது. புக்கு எப்போ கையில் இருக்கும், போய் பார்க்கலாம், பார்க்கலாம், நோட்ஸ் எழுதலாம். இப்போ எனக்கு வந்து 13 வயசு வந்து இன்னைக்கு வரையும் புக்கு படிச்சுட்டு தான் இருக்கேன். எந்த புக்காக இருக்கட்டும் நான் படிச்சுதான் இருக்கேன். பல புக்கு.
சொல்லுங்க.
ஓகே,
இங்கத்த மக்களுடைய கலாச்சாரமும் சிங்கப்பூர் கலாச்சாரமும் தமிழ் தொப்புள் கொடி உறவுகள், அதை பத்தி சொல்லுங்க சார். அங்கேயே இருக்க கலை கலாச்சாரம் எல்லாம் இந்தியாவை பின்பற்றியே இருக்கு.
எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு சொல்லுங்க.
mgr பத்தி சொல்லுங்க.
excellent, excellent.
Stay எப்படி இருந்துச்சு? ஃபுட் எப்படி இருந்துச்சு?
Food, stay and Environment and start for very good, excellent.
நல்லா இருந்ததா?
Very good, very good.
உங்களுக்கு பிடிச்சிருந்ததா?
Very property.
mgr எங்கே பார்க்கணும், mgr எங்கே பார்க்கணும், நீங்கள் அங்கே பார்த்தா தெரியாது.
Very property.
Madam, tell about your experience.
எனக்கு பெஸ்ட் mgr நல்லா பண்ணார்.
உங்கள் ஹோட்டலுக்கு.
ஆமாம், ஹோட்டலுக்கு ஒரு ப்ரொமோஷன். நீங்கள் சொல்லுங்கள்.
வணக்கம். ஹோட்டல் பேர் சொன்னீங்க?
K11 golden. K.
K11 golden hit hotel super. நண்பர்கள் சூப்பர். மேடம் ஒர்க் பண்ணுறது ரொம்ப சூப்பர். நல்லா இருக்கு. ஹோட்டல் சூப்பராக இருக்கு. வரலாம். Good good, very good.
Thank you.
Thank you.
Sekarang saya jumpa aktor MG Ramachandran yang bukan MG Ramachandran betul, tapi Chennai punya actors baru, muda. Okay, thank you, terima kasih.